வைத்திய, அதாவது மாவட்ட வைத்திய அதிகாரி ரவிச்சந்திரன் ஐயா கூறியது போன்று ஆம்புலன்ஸ் வண்டியை ஒழுங்கு பண்ணி வைத்திருந்தார். தாதியர்களை, அவருடைய ஸ்டாஃபை ஒழுங்கு பண்ணி வைத்திருந்தார். தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே ஆம்புலன்ஸ் சாரதிக்கு உட்பட அவருடைய வைத்தியசாலை உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் உரித்தாகட்டும். நன்றி கூறுகின்ற போது பலர் இருக்கின்றார்கள். ஆகவே அந்த பஸ்ஸினுடைய சாரதி, நடத்துனர், மாவட்ட வைத்திய அதிகாரி மற்றும் உதவி செய்தவர்கள், அதே போன்று சாரதி, நடத்துனர், ஆம்புலன்ஸ் சாரதி, அதே போன்று வைத்தியசாலையினுடைய ஊழியர்கள், விசேடமாக மாவட்ட வைத்திய அதிகாரி ரவிச்சந்திரனுக்கு நன்றி. காரணம் என்னவென்றால் அவர் இறக்கியதுடன் விட்டு விட்டிருக்கலாம். அவர் மீண்டும் கோல் பண்ணி, இங்கே பாருங்களேன், இந்த பஸ்ஸுக்குள்ளே இந்த அம்மா இவ்வளவு நேரம் நின்று வந்திருக்கிறார். அவரோட கொப்பியை பார்த்து, கிளினிக் கொப்பியை நான் வாங்கி பார்த்து விட்டு தலையில் கை வச்சேன். அவருக்கு இருக்கிற வருத்தத்தில் இந்த அம்மாவை இருந்து வராமல் நின்றல்ல வந்திருக்கிறேன் அதுலேயும் பிள்ளை இருக்கிறேன், அவருக்கு சீட் வேணுமென்று சொன்னால் மகன் அல்லது மகள் நீங்கள் எழும்பி சீட்டு தாங்கன்னு இப்பவும் கேட்டிருக்கலாம். அவ கேட்கவில்லை. ஆனால் அவருக்கு வருத்தம் வந்ததுக்கு பிறகு, வருத்தம் வந்து துடிச்சதுக்கு பிறகு எல்லோருமே அவதானமாக செயற்பட்டார்கள், சீட்டை கொடுத்தார்கள், உதவி செய்தார்கள். அந்த வகையில் பஸ்ஸினுள் பயணம் செய்த அனைவருக்கும் நன்றி. பதிவு. இந்த பதிவை நான் செய்ய வேண்டும் என்று தூண்டியதும் கூட ஆரையம்பதி மாவட்ட வைத்திய அதிகாரி ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள். உண்மையாகவே இன்று ஒரு சிறு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்துக்காகவே இந்த காணொலியை நான் பதிவிடுவதோடு பாராட்ட வேண்டியவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள் தான், ஆனாலும் குறைகளையும் சுட்டிக்காட்டியே ஆக வேணும். அதாவது கல்முனையிலிருந்து திருகோணமலை என போட் போட்டு வந்த, பேப்பலையில் போடப்பட்டு வந்த சிடிபி பஸ் வண்டி மிகவும் சிறந்த சேவை. அனைத்து இடங்களிலும் நிற்பாட்டி பயணிகளை ஏற்றி மிகவும் நன்றாக, அதாவது ஒரு 5 ரூபா காசு மிச்சம் கொடுக்க வேண்டும் என்றாலும் அதை கொடுக்கும் அளவுக்கு அந்த நடத்தினர். அவ்வாறு செய்யும்போது ஒரு சீரான ஒரு வேகத்துடன் வந்த சாரதியும் கூட. அவை அந்த பஸ் வந்து கல்முனை திருகோணமலை என தான் இப்போது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் வந்து கொண்டிருந்தது. வருகின்ற போது ஒரு அம்மாவுக்கு, வயது போன ஒரு அம்மாவுக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டு விட்டது. அந்த நெஞ்சு வலி என்கின்ற போது அவ கத்திய கத்து அந்த பஸ்ஸை அலறியது. அதன் பின் நான் அருகே சென்று அவரை பார்த்தேன். பார்த்தபோது அவர் மிகவும் அவதி கூறுகிறார். அவருடைய மகள் ஏதோ போத்தலில் கொண்டு வந்திருந்த தண்ணீரை அவருக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே தண்ணீர் கொடுக்க முடியுமோ தெரியவில்லை, ஆகவே நாங்கள் அதை நிப்பாட்டுங்க மகள் என்று சொல்லிவிட்டு நான் விரைவாக செயற்பட்டு யோசிக்கின்ற போது அந்த பஸ் அந்த அவருக்கு அந்த வருத்தம் ஏற்பட்டது கிராங்குளத்தில், நெஞ்சுவலி, அதாவது தாங்க முடியாத நெஞ்சுவலி, அலறுகிறார், ஏற்பட்டது கிராங்குளத்தில். அவை கிராங்குளம் உடனடியாக நான் என்ன செய்தேன், ஆரையம்பதி அடுத்த வைத்தியசாலை எது என யோசித்தேன். ஆரையம்பதி மாவட்ட வைத்தியசாலையின் மாவட்ட வைத்திய அதிகாரி ரவிச்சந்திரன் அவர்களை, வைத்தியர் ரவிச்சந்திரன் அவர்களை உடனடியாக தொடர்பு கொண்டேன். அவர் உடனடியாக பஸ்ஸுக்குள் இருக்கும்போதே எனக்கு ஆன்சர் பண்ணி அவர்கிட்ட சொன்னேன், இவ்வாறு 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 இருக்கின்ற ஒரு உடனே சொன்னார், நான் ஆம்புலன்ஸ் ரெடியாக எனது எல்லோருமே இங்கே ரெடியாக வைத்துக் கொண்டிருக்கிறேன், நாளை கொண்டு வாருங்கள் என்று. வருகின்ற போது அவரை இறக்கி, அதாவது வலப்பக்கத்தால் பஸ் அதாவது வலப்பக்கம் வைத்தியசாலை இருக்கின்றது, இடப்பக்கத்தால் அவரை இடப்பக்கம் இருந்து வலப்பக்கத்துக்கு வைத்தியசாலைக்கு அழைத்து செல்ல வேண்டும். ஆகவே அவர் நடத்தக்கூட முடியாது. அவவும் மகளும் அவர் ஒரு பல்கலைக்கழகத்திலே பட்டத்தை பூர்த்தி செய்த ஒரு மாணவி, நான் நினைக்கின்றேன் கல்லாரை சேர்ந்தவர். அவரது தனது தாயை அழைத்து கொண்டு செல்வார். அதற்கு முதல் அவர்கிட்ட கேட்டேன், கிளினிக் கொப்பி இருக்கிறார், கிளினிக்கு போக வந்தோம் என்றார். கிளினிக் கொப்பியை வாங்கி பார்த்தேன். பார்த்துவிட்டு கேட்டேன், இது நிச்சயமாக நீங்கள் நடத்தியே கொண்டு செல்லக்கூடாது, கவனமாக செய்யணும், ஆம்புலன்ஸ் வண்டியிலே கொண்டு போருங்கள் என்று கூறினேன். கூறியதுக்கு அவரை அங்கு அழைத்து சென்றார். அவரதை நான் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி இருந்தது. நான் ஒளிப்பதிவு மேற்கொள்ளவில்லை. காரணம் என்னவென்றால் அது சரியில்லை என்பதற்காக ஒரு காட்சி. அந்த காட்சி என்னவென்றால், அந்த பஸ்ஸினுடைய கண்டக்டர் தனது தாய் போல அவரை கையில் பிடித்து கொண்டு மறுபக்கம் விட்டார். அதே போன்று சாரதியும் எல்லோரும் விலகுங்கள், அங்கால் செல்லுங்கள், இங்கால் செல்லுங்கள், வழிவிடுங்கள் என்று அவர் வரும் வரையில் காத்து கொண்டு நின்றார். நின்று அந்த அம்மாவை தன் மகளும் சென்று ஆரையம்பதி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றார்கள். ஆனால் இருந்த நிலையில் அவரை நடத்தவே கூடாது, ஒன்றும் செய்ய முடியாது, அதை விட எதுவுமே செய்ய முடியாது. ஆகவே கொண்டு போனவுடன் உடனடியாக என்னுடன் தொடர்பு கொள்கின்றார் மீண்டும் ஆரையம்பதி மாவட்ட வைத்திய அதிகாரி டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள். அவர் கூறினார், தம்பி ரவீந்திரன், அதாவது நீங்கள் பாருங்கள் இவ்வாறு இருக்குது என்று சொல்லி பார்க்கின்ற போது அண்ணன் என்று சொன்னவர். அண்ணன் என்னன்னு சொன்னால், இந்த அம்மா வந்து அழைத்து நடத்தி வரப்பட்டிருக்கிறார், அது ஒன்றும் செய்ய இயலாது, ஆனால் பெரிய ஒரு வருத்தம், ஆனால் இவை நடத்தவே கூடாது, இவர் கிளினிக்கு தற்போது மட்டக்களப்புக்கு சென்று கொண்டிருக்கின்றார். வேதனையான விடயம் என்னவென்றால், இதை நீங்கள் கட்டாயமே விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும் என்று அவர் என்னிடம் கேட்டுக்கொண்டார். அதில் அவர் கூறிய வார்த்தை இதுதான். அதாவது அவர் கோட்டைக்கல்லாறிலிருந்து கிரான்குளம் வரும் வரைக்கும், அவருக்கு அந்த வருத்தம் வந்து கத்தும் வரைக்கும் எவர் கூட அவருக்கு இருந்து இருப்பதற்கு சீட் கொடுக்கவில்லை.
அவர் நின்றே வந்திருக்கிறார். ஆகவே நான் சொன்னேன், இல்லையே, நான் அந்த அம்மாவை கண்டேனே, முன் சீட்டில் மூன்றாவது சீட்டில் அமர்ந்து கொண்டு தானே வந்தார், மகள் வந்து தண்ணீர் கொடுக்கிறாவே என்று. அதற்கு அவர் கூறிய வார்த்தை, இன்னா பாரு கதையுங்கள் மகளுடன் என்று தொலைபேசியை வைத்தியசாலைக்குள் இருந்து தட்டுவது அவரது தொலைபேசியை கொடுத்து கதைக்கு தந்தபோது அந்த பிள்ளை கூறியது, பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டம் பெற்ற மாணவி கூறியது, எங்களுடைய அம்மா கிரான்குளம் அந்த வருத்தம் பெரும்பறையில் நின்றுதான் வந்தார். அவர் பல தடவைகள் சைகை மூலம் அவருக்கு வருத்தம் என்பதையும் வெளிக்காட்டினார். ஆனால் எவரும் கூட எழும்பி சீட் கொடுக்கவில்லை என்கின்றதை அந்த மாணவி அவருடைய மகள் உறுதிப்படுத்தினார். அந்த வகையிலே நான் கூறுவது என்னவென்றால், இருந்தவர்களுக்கு சில நேரம் இவருக்கு வருத்தம் என்பது தெரியாமல் இருந்திருக்கும். இருந்தவர்களுக்கு சில நேரம் அவர்களும் நோய்வாய்ப்பட்டவர்களாக இருந்திருக்கலாம், அல்லது அவர்கள் இவரை கவனிக்காமல் இருந்திருக்கலாம். அதை ஒரேயடியாக குறை கூற முடியாது. இருந்தாலும் கூட இனி வரும் காலங்களில் கர்ப்பிணி தாய்மார்கள் ஏறினால், வயோதிபர்கள் ஏறினால், அதாவது நோய்வாய்ப்பட்டவர்கள் ஏறினால் அவர்களுக்கு ஒரு ஆசனத்தை கொடுப்பது நமது பொறுப்பாகும். இது சமூகத்தின் பொறுப்பு. அவ்வாறு இருக்கும்போது இன்னும் ஒரு பக்கம் பார்க்கும்போது ஆசனங்கள் நாங்கள் இருக்க வேண்டுமாக இருந்தால், உங்களுக்கு நின்று வர முடியாது என்று என்றால் பக்கத்தில் உள்ள மகன் அல்லது மகள் கொஞ்சம் எழும்பி இந்த இடத்தை தாங்க என்று நீங்கள் கேட்டு வாங்க, தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த பதிவை நான் இடுவதற்கு காரணம் ஆரையம்பதி மாவட்ட வைத்திய அதிகாரி ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள். அந்த வகையிலே இந்த வைத்தியசாலைக்கு இந்த அம்மாவை அழைத்து செல்வதற்கு உடனடியாக உதவிய பஸ்ஸினுடைய சாரதிக்கு முதற்க நன்றி. அதே போன்று களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த அந்த நடத்துனர், ஒரு இளம் வயதுடைய அந்த நடத்துனர் அந்த அம்மாவை அழைத்து கொண்டு சென்ற விதமானது, கையிலே பந்தமாக அழைத்து கொண்ட இந்த விதமானது, அவர் உண்மையாக தனது தாயை போல் கொண்டு சென்றார். அவருடன் இன்னும் இருவர் சென்றிருந்தனர். அதே போன்று அவரை பார்த்து கொண்டு தாமதித்து கொண்டு, அதாவது அந்த மாணவியை அந்த அம்மாவை விட்டு விட்டு வர மட்டும் தாமதித்து கொண்டு இருந்த அந்த சாரதிக்கும் நான் முதற்க நன்றி கூறுவதோடு, பஸ்ஸினுள் இருந்து கொண்டு தொடர்பை ஏற்படுத்திய போது உடனடியாக என்னுடன் தொலைபேசியில் அதாவது விடையளித்த ஆரையம்பதி மாவட்ட வைத்திய அதிகாரி வைத்தியர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் நன்றி கூறி, அதற்கு மேலாக அம்மா என்று அழைத்தாலே போதும் என்கின்றது போல தனது மகள் செயற்பட்ட விதம், அந்த விதத்தில் மகளுக்கும் நான் என் சார்பிலே அதாவது இதயங்கனிந்த பாராட்டுக்களையும் தெரிவிப்பதோடு, எதிர்வரும் காலங்களிலே எல்லோரும் அதாவது பொது போக்குவரத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு விழிப்புணர்வாக நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்கின்ற இதில் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.